ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது முத்துச்சோளம் மசாலா சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். நம்ம கடையில் வாங்கினா கூட ஒரு பவுல் வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் இருக்கும். நம்ம வந்து இது ஒரு முத்துச்சோள கருது நம்ம வாங்கினோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 15 ரூபா 10 ரூபா தான் வரும். நம்ம வீட்டிலேயே நல்லா பிரிச்சுட்டு இதை வந்து மணி மணியாக நல்லா உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. வேக வச்சு எடுத்து வச்சுட்டு இதுக்கு மசாலான்னு பார்த்திங்கன்னா வெண்ணெய் ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். இதுக்கு பார்த்திங்கன்னா chaat masala, red chilli masala, pepper இது மட்டும் இருந்தால் போதுங்க. போட்டு பிளாக் சால்ட்டு இதெல்லாம் போட்டு லெமன் கொஞ்சமாக விட்டு
என்னையவா சொன்னீங்க?
மிக்ஸ் பண்ணி இதை எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு நம்ம ஈவினிங் வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்றப்ப இதை கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிக ப்ரோட்டீன் இருக்குது. குழந்தைங்களுக்கு இது கொடுக்கறதுனால ரொம்ப நல்லா வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து விலையும் நமக்கு கம்மி தான்.